இதயம் தொடர்பான பிரச்சனைகள், பலவீனமாக இதயம் இருக்கா, அடிக்கடி ஒரு படபடப்பு இருக்கா, இதுக்கு என்னங்க பண்ணலாம்? உங்கள் இதயம் வலிமையாவதற்கான உணவுகள் என்ன, சித்த மருத்துவம். இந்த ஹார்ட் வந்து நல்ல நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு, ஹார்ட் பீட் நார்மலாக இருக்கிறதுக்கும், அது வந்து நல்லா பம்ப் ஆகி ரிலீஸ் பண்ணுறதுக்கும், அந்த பிளட்டை வந்து புஷ் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு அந்த ஹார்ட் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஹார்ட் மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்தன் தர மாதிரியான விஷயங்கள், வலிமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பெரும்பாலும் பெண்கள் நிறைய பேர் நீங்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு படபடப்பு வருது, தலை சுத்தல் ஏற்படுது, நல்லா மூச்சு வாங்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது முக்கியமாக தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன? உங்கள் இதயம் பலமாக இருக்கணும்னா நீங்கள் கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை இந்த மாதிரி சேர்த்தா மட்டும்தான் இதய தசைகள் நல்லாவே பலப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்போது இதயம் பலமாக இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இதயம் தொடர்பான பிரச்சனைகள், பலவீனமாக இதயம் இருக்கா, அடிக்கடி ஒரு படபடப்பு இருக்கா, இதுக்கு என்னங்க பண்ணலாம்? உங்கள் இதயம் வலிமையாவதற்கான உணவுகள் என்ன, சித்த மருந்துகள் என்ன? ஸோ பேசிக்காக இதை நான் சாப்பிடலாமா? ஏற்கனவே இந்தந்த மருந்துகள்லாம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேனே, தாராளமாக சாப்பிடலாம். ஸோ இது வந்து உங்களுடைய இதய தசைகளை வலிமையாக்குவதற்கும் அந்த ரிதம் நார்மலாக இப்போ இசிஜி எடுத்து பார்த்துருப்பீங்க. ஸோ அப்நார்மல் இசிஜி அப்படின்னு நோட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஹார்ட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குங்க. பொதுவாக இந்த ஹார்ட் வந்து நல்ல நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு, ஹார்ட் பீட் நார்மலாக இருக்கிறதுக்கும், அது வந்து நல்லா பம்ப் ஆகி ரிலீஸ் பண்ணுறதுக்கும், அந்த பிளட்டை வந்து புஷ் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு அந்த ஹார்ட் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஹார்ட் மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்தன் தர மாதிரியான விஷயங்கள், வலிமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் பெண்கள் நிறைய பேர் நீங்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு படபடப்பு வருது, தலை சுத்தல் ஏற்படுது, நல்லா மூச்சு வாங்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது முக்கியமாக தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன? உங்கள் இதயம் பலமாக இருக்கணும்னா நீங்கள் கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. எதையெல்லாம் ஃபஸ்ட்டு தவிர்க்கணுன்றதும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஹார்ட்டில் நமக்கு வந்து ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஸோ நான் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கேங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா? அதில் முக்கியமாக ஹார்ட்டில் எனக்கு வந்து பிளாக் இருக்குது, கார்டியோமயோபதி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், ஹார்ட் மசில்ஸில் வந்து நமக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்குங்க, மசில்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சிஏடி அப்படின்னு சொல்லக்கூடிய கொரோனரி ஆர்டரி டிசீஸும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்களா? இல்லை ஹெரிடிட்டியாக வரக்கூடிய ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்கிற விஷயம். ஸோ எனக்கு வந்து ஃபாதருக்கு இருக்குது, என் கூட பிறந்த பிரதர் சிஸ்டர்ஸ்க்கெலாம் இருக்குன்ட்டு நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருந்தனாலும் இதயத்தை வலிமை சேர்ப்பதற்கான விஷயங்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஃபஸ்ட்டு நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா ஆயில். ஸோ நல்ல எண்ணெய் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அதுவும் நிறைய அவுட் சைடில் வந்து எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அந்த எண்ணெய் உங்களுடைய இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப டேமேஜ் தரக்கூடியது, கேடு தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால் LDL இது உங்கள் ரத்தத்தில் அதிகமாக ஆரம்பிச்சிரும். இந்த LDL என்ன பண்ணும்? உடலில் சும்மாவே இருக்காது. ஸோ எல்லா ஆர்கன்லையும் போய் உக்காந்துரும், விசரல் ஃபேட் ஏற்பட்டுரும். நம்மளுடைய ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஆர்ட்ரிஸ் இருக்கு இல்லைங்களா, ரத்த நாளங்கள், அதுவும் மெயினாக இதயத்திற்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்ட்ரிஸில் அந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ் வர்றதுக்கு பெரும்பாலும் ரீசன் இதுதான், அத்ரோஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் என்ன பண்ணுதுன்னா அப்படியே போய் அங்கங்கே அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா ரத்த ஓட்டம் தடைப்பட்டு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் சேர்ந்த உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக என்னன்னா ஈஸியாக டைஜஷன் ஆகாத உணவுகள். ஈஸியாக டைஜஷன் ஆகாத அப்படின்னா ஹெவியாக சாப்பிட்றது, ரெட் மீட். ஸோ அதிகமான நான்வெஜ் மசாலா சேர்த்து அதையும் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது டைஜஷன் ஆகிறதுக்கே உங்களுக்கு 10லிருந்து 12 மணி நேரம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நம்ம சும்மா இருப்போமா? திரும்ப திரும்ப உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ மேலே மேலே போட்டு டைஜஷனே ஆகாத மாதிரியும் நம்ம ஒரு வழி பண்ணிடுவோம். அதனாலேயும் என்ன ஆகுனா பேட் கொலஸ்ட்ரால் நிறைய உருவாக ஆரம்பிக்கும். உங்கள் இதயத்திற்கு மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்குமே எல்லா ஆர்கன்ஸ்க்குமே இது வந்து கேடு தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுனா நல்ல உப்பு சேர்த்து காரமாக எண்ணெய் சேர்த்து இந்த ஊறுகாய் வகைகள், எண்ணெயில் பொரிச்ச அப்பளம் வடகம்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய இதயத்திற்கு அது கேடு தரக்கூடியது தான். அதுவும் தவிர்த்துக்கோங்க. இரவு நேரத்தில் நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா லேட் நைட்டில் தான் நல்லா ஹெவியாக சாப்பிட்றது. அந்த மாதிரி விஷயங்களும் இதயத்திற்கு கேடு தரக்கூடியது தான். இது எல்லாமே நீங்கள் வந்து ஓரங்கட்டிட்டு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம சாப்பிட்டா இதயத்திற்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நெல்லிக்கனி ரொம்ப முக்கியம். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தோம்னா எலுமிச்சை ரொம்ப முக்கியம். எலுமிச்சையை தோலோட நீங்கள் பயன்படுத்த பழகுங்க. எப்படின்னா எலுமிச்சை சாறு நம்ம எடுக்கிறோம்னா ஒரு அரை எலுமிச்சை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி மிக்சியில் அந்த தோலோடையே அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஸோ வாரம் 2-3 முறை ஏதாவது ஒரு டைமில் இந்த மாதிரி எலுமிச்சையை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் குறைவதற்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இதற்கு அடுத்ததாக நம்ம வேற என்ன பயன்படுத்தலாம்? சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நான் சொல்லிட்டேன், இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதற்கு அடுத்ததாக மாதுளை. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்கள் உடலுக்கு நல்லது. மாதுளையோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, ஓடு, அதை தூக்கி போடாதீங்க. இதயம் உங்களுக்கு பலமாக இருக்கணும்னா அதிகமான டேனின் உங்களுக்கு தேவை, துவர்ப்பு சுவை உங்களுக்கு தேவை. இது வந்து நிறைய மூலிகைகள்ல இருக்குது. மாதுளை தோல் ஓடுலையும் உங்களுக்கு இருக்குது. இதை வந்து நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வாரம் ஒரு முறையாவது இந்த கஷாயத்தை குடிச்சிட்டே வாங்களேன். உங்கள் இதயத்திற்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அத்திப்பழம் ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி கொய்யா. ஸோ இதயத்திற்கு வந்து கொய்யா கனி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இது எல்லாமே நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது ஹோல் கிரெயின்ஸ், முழு தானியங்களும் உங்கள் இதயத்தை பாதுகாக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு மருதம்பட்டை குடிநீர் நம்மளோட ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மருதம்பட்டை, ஸோ இந்த மருதம்பட்டை இதய தசைகளை வலிமையாக்கக்கூடியது. ஸோ இதய தசைகளை வலிமையாக்குவதற்கு மருதம்பட்டையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதனோட நம்ம என்னென்ன மூலிகைகள் சேர்த்து கொடுக்குறோம்னா மருதம்பட்டையோட மாவிலங்கப்பட்டை சேர்ந்து மரமஞ்சள், கிராம்பு, கொடிவேலி, அக்ரஹாரம் இந்த மூலிகைகள் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். இதை கஷாய பொடியாக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இதய தசைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல்ல அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லைங்களா, பேட் கொலஸ்ட்ரால், இதை வந்து வெளியேற்றுறதுக்கும் உங்களுக்கு இந்த மருதம்பட்டை கஷாயம் பயன்படுது. இதை தாண்டி ரொம்ப சிம்பிளாக இரவு நேரத்தில் நீங்கள் பூண்டு லேகியம் பயன்படுத்துங்க. ஸோ பேட் கொலஸ்ட்ரால் அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு, ஸோ ஹார்ட் பீட் நமக்கு நார்மலாக இருக்கிறதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே நீங்கள் உணவில் நிறைய சேர்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி சேர்த்தா மட்டும்தான் இதய தசைகள் நல்லாவே பலப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்போது இதயம் பலமாக இருக்கும். இந்த பூண்டு லேகியம் இரவு மட்டும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரவு டெய்லி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஒரு 60 நாள் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்களேன், இதய தசைகள் உங்களுக்கு பலமாக இருக்கும். ஸோ அந்த படபடப்பு குறைய ஆரம்பிக்கும், ஹார்ட் பீட் ரெகுலராக இருக்கும். நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து பால்பிட்டேஷன் அதிகமாகி தூக்கத்தில் எழுந்திரிச்சு உக்காந்துருவீங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த சித்த மருத்துவ குறிப்புகள், உணவு முறை ரொம்ப முக்கியங்க, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.